ஹா, இது இரட்சிப்பு ஜெபம். என்னுடன் சேர்ந்து சத்தமா சொல்லுங்க. பரலோக பிதாவே, நான் இன்னும் ஒரு தாழ்மையான இருதயத்துடன் உம்முடைய முன் வருகிறேன். உமது கிருபை மற்றும் கருணையின் தேவையை அறிந்துகிறேன். நான் ஒரு பாவி என்பதையும் உமது மகிமையை அடைய தவறிவிட்டேன் என்பதையும் ஒப்புக்கிறேன். இயேசு கிறிஸ்து உமது மகன் என்பதையும் அவர் என் பாவங்களுக்காக சிலுவையில் மரிச்சு எனக்கு புது ஜீவன் அளிக்க உயிர்த்தெழுந்தார் என்பதையும் நம்புறேன். கர்த்தரே இயேசுவே, நான் உம்மை என் என் இருதயத்திற்கும் வாழ்க்கைக்கும் அழைக்கிறேன். என் பாவங்களுக்காக மனம் திரும்பி உமது மன்னிப்பை கேட்கிறேன். என்ன கழுவி புதுப்பியுங்கள். என் வாழ்க்கையே உம்மிடம் ஒப்படைச்சு உம்மை என் கர்த்தராகவும் இரட்சகராகவும் பின்பற்ற தேர்ந்தெடுக்கிறேன். உமது அன்பிற்கும் உமது தியாகத்துக்கும் நித்திய ஜீவனின் பரிசுக்கும் நன்றி. நான் விசுவாசத்தில வளரவும் கீழ்ப்படிதலில் நடக்கவும் உம்மை மகிமைப்படுத்தும் வாழ்க்கையே வாழவும் உதவும். உமது பரிசுத்த ஆவியா என்ன நிரப்பி உமது சத்தியத்திலே என்ன வழி நடத்தும். நான் உம்முடையவன் கர்த்தரே, இப்போதும் என்னென்றும். என்னை ரட்சித்தமைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். இந்த ஜெபத்தை நீங்கள் என்னுடன் செபிச்சிருந்தா உங்கள் வாழ்க்கையின் சிறந்த முடிவை எடுத்ததற்கு வாழ்த்துக்க. இப்போது நீங்கள் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும் அவருடைய வார்த்தையான பைபிளை படிப்பதன் மூலம். பல மொழிகளில் புரிந்து கொள்வதற்கு எளிதான பல்வேறு பதிப்புகள் உள்ளன. அவற்றை நீங்கள் ஆன்லைனில் அல்லது உங்க தொலைபேசி ஆப் ஸ்டோரில காணலாம். கடவுளின் உண்மையையும் அவருடைய வழிகளையும் உங்களுக்கு கற்பிக்கும் ஒரு நல்ல தேவாலயத்தை கண்டறியவும். அது சாத்தியமில்லை என்றால் ஆன்லைன் அல்லது உங்க தொலைபேசி ஆப் ஸ்டோர் மூலம் ஒன்றை கண்டறியவும். உங்களை கடினாக வேண்டாம். ஒரு நேரத்தில் ஒரு படி எடுத்து ஒரு வசனம் அல்லது ஒரு பத்திய மட்டுமே படித்தாலும் படிக்க தொடங்குங்கள். சீராக இருக்க முயற்சி செய்யுங்கள். இறுதியா நீங்கள் அன்பு செய்யப்படுவீங்க என்பதையும் சுமில யாரையும் நீங்கள் அறிஞ்சிருக்காவிட்டாலும் கடவுள் உங்களை நேசிக்கிறார் என்பதையும் நீங்கள் அவரை அனுமதித்தா அவர் உங்களுக்கு தனது அன்பை காண்பிப்பார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்க.